ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Tamilnesan. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, மீண்டும் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அதாவது dharmasthala அப்படிங்கிற இந்த இடத்துல இப்போ நூறுக்கு மேற்பட்ட பிணங்கள் புதைக்கப்பட்டதா அங்கே வேலை பார்த்த ஒருத்தர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அது அதே மாதிரி ஒரு உடலும் கண்டுபிடிக்கப்பட்டது. இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் யாரும் வெளில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக முழு உடலையும் மூடி மறைச்சி கொண்டு போனாங்க. இதுவே எனக்கு தப்பாக பட்டுச்சு. ஏன்னா வேறு யாரோ கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இவர் தான் ஆனால் தவறான தகவல் சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நான் சந்தேகப்பட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல இதுமாரி எந்த கொலைகளும் நடக்கலை, இவர் தவறான தகவலை கொடுத்துட்டாருன்னு இப்போ அவரை கைது பண்ணி அவரோட வாழ்க்கையை காலி பண்ண போகிறாங்க. இதுதான் நம்ம மக்களோட சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய தரமான நீதி. இந்த காவிகளின் தலைமை மத்தியில் இருக்கிற வரைக்கும் எந்த காவிகளும் பாதிக்கப்பட மாட்டாங்க. சாதாரண மக்களுக்கு இதுதான் நிலைமை. கடைசி வரைக்கும் அவர் முகத்தை கூட நம்ம யார்ட்டையும் காட்டல பார்த்தீங்களா? என்ன ஆக போகிறாரோ அந்த மனுஷன், கடவுள் தான் காப்பாற்றணும்.